மார்ச் மாதம் 20ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி. போரிட என் கைகளுக்கு பயிற்சி அளிப்பவர் அவரே. போர் புரிய என் விரல்களை பழக்குபவரும் அவரே. என் கற்பாறையும் கோட்டையும் அவரே. எனக்கு பாதுகாப்பாளரும் மீட்பரும் அவரே. என் கேடயமும் புகலிடமும் அவரே. மக்களினத்தாரை எனக்கு கீழ்ப்படுத்துபவர் அவரே. ஆண்டவரே, மனிதரை நீர் கவனிக்க அவர்கள் யார்? மானிடரை நீர் கருத்தில் கொள்ள அவர்கள் யார்? மனிதர் சிறு மூச்சுக்கு ஒப்பானவர். அவர்களின் வாழ்நாட்கள் மறையும் நிழலுக்கு நிகரானவை. திருப்பாடல் 144 1 முதல் 4 முடிவு வரை வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்டு எங்கள் கற்பாறையாகிய ஆண்டவரே உம்மை போற்றி புகழ்கிறோம். எங்கள் கோட்டையும் எங்கள் பாதுகாப்பாளரும் எங்கள் மீட்பரும் எங்கள் கேடகமும் எங்கள் புகலிடமுமாயிருக்கிற எங்கள் அன்பு தெய்வமே, ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எங்கள் வாழ்நாளை குட்டி குட்டி கொடுக்கிறவரே, உம்முடைய மேலான அன்பு, உம்முடைய இரக்கம், உம்முடைய காருண்யம் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு வெளிப்படுகிறது. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து கொண்டீர். எல்லா விதமான ஆபத்திலிருந்தும் விபத்திலிருந்தும் எங்களை பாதுகாத்தீர். எங்களுக்கு முன்பதாக சென்று பாதைகளை விசாலமாக்கினீர். சந்தித்த மனிதர்கள் எல்லாரையும் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றினீர். எங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றினீர். ஒவ்வொரு தேவைகளையும் தாயினும் தகப்பனை காட்டிலும் மேலாக நீர் எங்களுக்கு நிறைவு செய்து கொடுத்தீர். எதிலுமே குறைவுபடாமல் சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடந்தாலும் ஆண்டவராகிய உம்மை தேடுகிற உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களுக்கு எதிலும் குறைவுபடாமல் நீருள்ள மேய்ச்சலுக்கு எங்களை அழைத்து சென்று எங்களுக்கு புத்துயிர் கொடுத்து எங்களை நீர் நிறைவாய் ஆசீர்வதித்து வழிநடத்தி இருக்கிறீர். நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். தாய் திருச்சபையோடும் தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒவ்வொரு விசுவாசிகளோடும் இணைந்து கொண்டு உம்முடைய பரிசுத்த நாமத்தை, உன்னத நாமத்தை, உயரிய நாமத்தை, எல்லா நாமத்திற்கும் உயர்ந்த அதிகாரமுள்ள நாமத்தை, மீட்பு தரும் நாமத்தை நாங்கள் ஆராதிக்கின்றோம். ஆம், எங்கள் அன்பு தெய்வமே, விண்ணிற்கும் மண்ணிற்கும் எங்கள் மீட்புக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரே ஒரு நாமம் இந்த இயேசு என்னும் நாமம். அதிகாரமுள்ள நாமம், வல்லமையுள்ள நாமம், மீட்பை பெற்றுத்தந்த நாமம், எங்கள் எல்லாரையும் பரலோகத்திற்கு உரியவர்களாய் மாற்றிய நாமம். நன்றியோடு இந்த இயேசு நாமத்தை ஆராதிக்கிறோம், துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம் ஐயா. தாய் கன்னிமரியாளோடும் எல்லா விண்ணக கூட்டத்தினரோடும் இணைந்து நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்முடைய நாமத்தை உயர்த்தி பாடுகிறோம் ஐயா. அப்பா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நீர் எங்களை நடத்தி வருகிற விதத்தை நாங்கள் நோக்கி பார்க்கும் பொழுது, இப்படியா நீர் எங்களை அன்பு செய்வதற்கும் இப்படியா நீர் எங்களை வழிநடத்துவதற்கும் நாங்கள் யார்? மனிதர்களாகிய நாங்கள் யார்? எங்களை நீர் ஒரு பொருட்டாய் கருதுவதற்கு, எங்கள் குடும்பத்தை ஒரு பொருட்டாய் கருதுவதற்கு நாங்கள் யார்? நாங்கள் எம்மாத்திரம் என்பதை உணர்கிறோம் ஆண்டவரே. நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை என்று சொல்லி ஒரு குடும்பமாய் நாங்கள் அறிக்கையிட்டு உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. ஒரு விசை நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்முடைய சன்னிதானத்துல வந்து நிற்கும் பொழுது இன்று நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் அப்பா எங்கள் இருதயத்தை உம் பால் திருப்பி நீர் பரிசுத்தர் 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 என்று உம்முடைய நாமத்தை உயர்த்தி பாடுகிறோம். எங்கள் பாவங்களையும் கூட கண்முன் கொண்டு வருகிறோம். உம்முடைய இரக்கம், உம்முடைய காருண்யம், உம்முடைய அன்பு எவ்வளவாயிருக்கிறது என்றால் எங்கள் பாவங்களை ஒரு பொருட்டாய் கருதாமல் முதுகுக்கு பின்னாடி ஆழ்கடலை தூக்கி எறிகிறீர். நாங்கள் இருப்பது போலவே நீர் எங்களை ஏற்றுக்கொள்கிறீர். எங்களுடைய கடந்த கால வாழ்க்கை, எங்களுடைய நிகழ்கால வாழ்க்கை, எங்களுடைய எதிர்கால வாழ்க்கை எல்லாம் உம்முடைய கரத்தில் இருக்கிறதப்பா. நாங்கள் இருப்பதும் நாங்கள் இயங்குவதும் நாங்கள் வாழ்வதும் உம்மாலேதான், உம்மிலேதான், உம்மோடுதான் என்று சொல்லி அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு நாளும் உம்மை நோக்கி பார்க்கிற எங்கள் முகங்களை நீர் பிரகாசமடைய பண்ணுவதற்காக நன்றி. உலகத்திற்குரிய போராட்டங்களோடு போராடி வெற்றி பெற வல்லமை கொடுப்பதற்காக நன்றி. எவ்வளவுதான் நாங்கள் உமக்கு எதிராக பாவம் செய்தாலும் அப்பா, எவ்வளவுதான் நாங்கள் உம்முடைய அன்புக்கு எதிராக துரோகம் செய்தாலும், சகோதர அன்புக்கு எதிராக நாங்கள் கீழே விழுந்தாலும், தடுக்கி கால் அடிசறுக்கி விழுந்தாலும் எங்களை விட்டு கொடுக்காமல் எங்களை தூக்கி நிறுத்துகிற உம்முடைய அன்புக்காக தயவுக்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. எங்களுடைய ஊனியல்பின் செயல்களால உம்முடைய அன்பை நாங்கள் காயப்படுத்துகிறோம் ஐயா. இந்த தவ காலத்தின் நாட்கள்ல ஒவ்வொரு நாளும் இரண்டு கரங்களையும் விரித்து நீர் எங்களுக்காய் காத்து கொண்டிருக்கின்றீர். எங்களுடைய வருகைக்காக நாங்கள் இருப்பது போல எங்களை ஏற்றுக்கொள்ள நீர் எங்களுக்காக காத்து கொண்டிருக்கின்றீர். உம்முடைய இருதயம் எங்களுக்காக மனிதர்கள் யாவருக்காகவும் துடிக்கிறது. ஒருவரும் கூட அழிந்து போகாதபடிக்கு எல்லாவரும் நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்ளும்படி உம்முடைய இறுதி துளி ரத்தத்தையும் நீர் எங்களுக்காக சிந்தினீர். அநேக நேரம் அப்பா நாங்கள் இந்த அன்பை உணர எங்கள் பாவத்திற்கு, எங்கள் பலவீனத்திற்கு, எங்கள் ஊனியல்பின் சிந்தைக்கு இடம் கொடுத்து உம்மை நாங்கள் காயப்படுத்துகிறோம் ஐயா. அப்பா, இந்த ஜெப வேளையில எங்களை பாவங்களோடு, எங்களுடைய பலவீனங்களோடு, எங்களுடைய குற்றம் குறைகளோடு எங்களை தாழ்த்தி எங்களை வெறுமையாக்கி அப்பா அந்த ஆயக்காரனை போல அப்பா உம்முடைய முகத்தை நாங்கள் உற்று நோக்க தகுதியற்றவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாக எங்களையே தாழ்த்தி எங்களை வெறுமையாக்கி உம்முடைய சன்னிதானத்துல வருகிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையினால நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். ஆமாண்டவரே, நீர் இந்த உலகத்துல வாழ்ந்த காலத்தில் உம்மை பலர் பின் தொடர்ந்தனர். அவர்களில் பெரும்பாலானோர் உம்மிடம் இருந்த ஆதாயத்தை தேட பார்த்தார்களே ஒழிய உம்முடைய வார்த்தையின்படி நடக்கவில்லை. இந்த நற்செய்தியில கூட நீர் யார் உம்முடைய உண்மையான சீடர் என்பதற்கான விளக்கத்தை தருகின்றீர். என் வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் உண்மையில் என் சீடர்களாயிருப்பீர்கள் என்று நீர் சொல்லுகின்றீர். உண்மையை அறிந்தவர்களாயும் இருப்பீர்கள், உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும் என்று கூறுகின்றீர். உம்முடைய போதனையை கேட்பதற்கு பலர் உண்டு, அவர்கள் எல்லாம் தன்னுடைய சீடரில்லை என்று சொல்கிறீர். உம்முடைய வார்த்தையை கேட்டு கடைபிடிப்போர் தான் உண்மையான சீடர் என்று சொல்லி இன்றைய நாள் எங்களோடு கூட நீ பேசுகின்றீர். ஆமாப்பா, தொடர்ந்து நீ பேசும் பொழுது உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும் என்று சொல்லுகிறீர். இதனை இன்றைய முதல் வாசகத்தோடு பொருத்தி பார்த்தால் அப்பா, பாபிலோனிய மன்னன் நெபுகத்நேசர் தன்னுடைய சிலையை செய்து அதை எல்லாரும் வழிபடச் சொன்ன போது சாத்ராக்கு, மேஷாக்கு, ஆபேத்நேகோ ஆகிய மூன்று இளைஞர்களும் அப்பா நீர் கொடுத்த கட்டளைக்கு உண்மையாயிருந்து உமக்கு மட்டுமே வழிபாடு செய்வதாக முடிவெடுக்கிறார்கள். முடிவில் அவர்கள் தீச்சூளையில் தூக்கி போடப்பட்ட பொழுதும் உம்முடைய தூதரால் அவர்கள் காப்பாற்றப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். உம்மை போற்றி புகழ்வதை நாங்கள் பார்க்கிறோம். வாழ்வில் எத்துணை இடர்கள் வந்தாலும் உம்முடைய கட்டளைகளை கடைபிடித்து அப்பா உண்மையான சீடராயிருக்க உம்முடைய வார்த்தையின் மூலம் இன்று நாள் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். அப்படியாய் நாங்கள் உமக்கு உகந்த வாழ்க்கை வாழும் பொழுது, வைராக்கியமாய் உம்மை நேசித்து வாழும் பொழுது உம்முடைய உடனிருப்பையும் உம்முடைய ஆசீர்வாதத்தையும் நாங்கள் பூரணமாய் பெற்றுக்கொள்ள முடியும் என்ற உண்மை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் பெயர் கிறிஸ்தவர்களாக இல்லாமல் சாத்ராக்கு மேஷாக்கு ஆபேத்நேகோவை போல என்ன நேர்ந்தாலும் எது வந்தாலும் உண்மையாகிய நீதான் எங்களுக்கு விடுதலை தருவீர். உண்மையும் வழியும் ஜீவனும் நானே என்று சொன்னவர், பரலோகத்திற்கு உம் வழியாய் என்று வேறு கதவு இல்லை, வேறு வழி இல்லை என்று சொன்னவர், தோ உம்மை அறிந்தால் மட்டும்தான் எங்களுக்கு விடுதலை கிடைக்கும் என்பதை அறிந்தவர்களாக சாத்ராக்கு மேஷாக்கு ஆபேத்நேகோவை போல எங்களுடைய விசுவாசத்தில் வைராக்கியம் உள்ளவர்களாக எங்களுடைய அன்பில் நிலைத்து இருக்க அப்பா ஒவ்வொரு நாளும் எங்களை உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினால் ஆற்றலினால் எங்களை நிரப்புவீராக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக அன்பு ஒவ்வொருடைய இருதயத்தையும் பலப்படுத்தட்டும், திடப்படுத்தட்டும். சோர்வுகள், அசதிகள், பலவீனங்கள், உலகத்திற்குரிய எல்லா விதமான போராட்டங்கள் இருந்த உம்முடைய பிள்ளைகளுக்கு பூரணமாய் விடுதலை தந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் உம்மை எங்களுடைய கண்முன் கொண்டு ஓட தேவையான உம்முடைய பரலோக ஆசீர்வாதத்தை நீர் ஊற்றும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். பாவமும் பாவத்திற்கு எதுவான சூழ்நிலைகளை உம்முடைய அன்பிலிருந்து எங்களை பிரிக்காதபடிக்கு உலகமும் உலகத்திற்குரிய ஊனியல்பின் சிற்றின்பங்களின் அப்பா செயல்பாடுகள் உம்முடைய பிரசன்னத்திலிருந்து எங்களை பிரிக்காதபடிக்கு உம்முடைய ரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தை என்ற வல்லமையுள்ள கோட்டைக்குள்ள, உம்முடைய தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்குள்ள எங்களை மூடி முத்திரையிடும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த உலகத்தில் எங்களுக்கு போராட்டங்கள் உண்டு, ஆனாலும் நீங்கள் கலங்க வேண்டாம், நான் உலகத்தை வென்றுவிட்டேன் என்று சொன்னீரே அப்பா. உலகத்தை வென்ற நீர், பாவத்தை வென்ற நீர், சாபத்தை வென்ற நீர், மரண கட்டுகளை முறியடித்தவர் நீர். எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா விதமான பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள், பில்லிசுனிய கட்டுகள், உலகத்திற்குரிய போராட்டங்கள் யாவற்றையும் உடைய கல்வாரி பரிசுத்த ரத்தத்தின் வல்லமையினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி கோட்டையினாலும் அப்பா முறியடிப்பீராக, நிர்மூலமாக்குவீராக. உடைய தெய்வீக பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புவீராக. வாழ்க்கையில் நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற உலகபூர்வமான போராட்டங்கள், ஆவிக்குரிய வாழ்க்கையில் அனுபவிக்கிற விசுவாச போராட்டங்கள் அப்பா, நம்பிக்கை குறைபாடுகள், குடும்பத்தில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா விதமான பிளவுகள், பிரிவினைகள், சமாதான குறைபாடுகள், பொருளாதார குறைபாடுகள், வியாதிகள், ஏமாற்றங்கள், தோல்விகள், நிந்தைகள், அவமானங்கள், சமுதாயத்தினால புறக்கணிக்கப்படுகிற நிலைமை, பாவி என்று பட்டம் கட்டப்பட்டு ஒடுக்கி வைக்கப்படுகிற தள்ளப்பட்டிருக்கிற நிலைமை, ஒவ்வொருவரையும் உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. எங்கள் சூழ்நிலைகளோடு, எங்களுடைய கடந்த கால வாழ்க்கையோடு அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா விதமான இருள் நிறைந்த நம்பிக்கையற்ற சூழ்நிலைகளோடு, பாவ சூழ்நிலைகளோடு உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த தவ காலத்தின் நாட்கள்ல இரண்டு கரங்களையும் விரித்தவராய் விண்ணுக்கும் மண்ணுக்கும் நடுவுல இரண்டு கள்வர்களுக்கும் மத்தியில நீர் எங்களுக்காக மரித்தீரே.
நீர் எங்களுக்காக இறுதி துளி ரத்தத்தையும் சிந்தினீரே. அந்த ரத்தத்தின் விளைவாக, நீர் அனுபவித்த அந்த பாடுகளின் விளைவாக, மரணத்தின் விளைவாக அப்பா எங்களை நீர் கழுவுவீராக, எங்களை சுத்திகரிப்பீராக, எங்களுக்கு விடுதலை தருவீராக. உண்மையாகிய நீர்தான் எங்களுக்கு விடுதலை தர முடியும் என்று நம்பி எங்களை தாழ்த்துகிறோம், எங்களை வெறுமையாக்குகிறோம். உடைய கல்வாரி மரத்தண்டை எங்களை கொண்டு வந்து நிறுத்துகிறோம் ஐயா. ஒரு துளி ரத்தம் எங்கள் மீது பாய்ந்தோடுவதாக. எங்கள் உச்சந்தலிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நாடி நரம்புகள் எலும்பு மச்சைகள், உடல் பலவீனத்தோடு இருக்கிற ஒவ்வொரு உறுப்புகளிலும் உம்முடைய பரிசுத்த ரத்தம் பாய்ந்தோடுவதாக. உடைய விலையேற பெற்ற அப்பா எங்களுக்காக நீர் சிந்தின ஒரே ஒரு முறை பலியாகி எங்களுக்காக எங்களை தூயோராக்க, எங்களை நிறைவுள்ளவர்களாக்க நீர் சிந்தின அந்த விலையேற பெற்ற பரிசுத்த ரத்தம் எங்கள் மீது, எங்கள் குடும்பத்தின் மீது, எங்கள் ஒட்டுமொத்த தேசத்தின் மீது விழப்படுவதாக. எங்களை சுத்திகரிப்பீராக, எங்களை உம்முடையோராய் நீர் மாற்றுவீராக. அப்படியாக இந்த ஜெபத்துல இணைந்து எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். குடும்ப சமாதானத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். திருமண வாழ்க்கைக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். வேலை வாய்ப்பிற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இப்படியாக பல்வேறு ஜெப விண்ணப்பங்களை எங்களிடம் வைத்திருக்கிற ஒரு ஒரு சகோதர சகோதரிகளையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. உடைய தெய்வீக கரம், உடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவரோடும் கூட உடன் இருக்கட்டும், வழி நடத்தட்டும். நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு மன்றாட்டுகளையும், துதிகன மகிமை ஆராதனைகளையும், ஜெப விண்ணப்பங்களையும் இருந்தவரும் இருக்கிறவரும் சர்வல்லவரும் ஆகிய உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.